நான் இறந்து பிறந்தாலும் மீண்டும் தமிழச்சியாகவே பிறக்க வேண்டும், அதை எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு தந்தருள வேண்டும் என்று கூறி இப்படி எல்லாம் தமிழுக்கு வணக்கம் சொல்லும் போது நீங்க எல்லாம் கை தட்டணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். கை தட்ட நல்லா நிஜமாவே எல்லாரும் இன்னைக்கு நல்லா சிரிக்கிறாங்க.
ம்
நிஜமாகவே 4 தலைமுறைகளுக்கு நல்ல கவிதைகளையும் பாடல்களையும் கொடுத்தது எங்களுடைய வாலிப கவிஞர் வாலி. இன்னைக்கு அதை யாராலும் இன்னைக்கு மறக்க முடியாது இல்லைங்க.
உண்மைம்மா,
இங்க பார்க்கும்போது எல்லாருமே நல்லா சிரிச்ச முகத்தோட இருக்கீங்கக்கா.
நிச்சயமா.
நிஜமாவே ஆண்களும் பெண்களும் சிரிச்ச முகத்தோட இருக்கீங்க. சிரிச்சாதான் அது முகம், இல்லைன்னா அது முகர கட்டை.
மூஞ்சி.
ஆமா, சிரிக்கணும், நல்லா வாய் விட்டு சிரிக்கணும். இப்போ நம்ம ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம்னு வைங்களேன். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க நம்மள சிரிச்சு வரவேற்றா நம்ம மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். வாங்க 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 வாருங்க, வந்து உட்காருங்க, டீ சாப்பிடுறீங்களா, காஃபி சாப்பிடுறீங்களா, இந்த மாதிரி சொன்னா நம்ம சாப்பிடலாம், அந்த வீட்டுல சாப்பிடலாம். இதே வார்த்தையை மாத்தாம வாங்க வாங்க இப்போ வந்தீங்க காஃபி சாப்பிடுறீங்க அப்படி சொன்னா யாராவது அந்த வீட்டுல சாப்பிட முடியுமா? ஆனா கறி சோறு போட்டா நான் சாப்பிடுவேன்.
நீங்கள் என்ன சொன்னாலும் சாப்பிடுவேம்மா. ஒரு ஊருக்கு விருந்துக்கு போயிருந்தேன். இந்தா வந்துருச்சு மண்டக்குரம் பிடிச்சதெல்லாம் சாப்பிடுமான்னு கேட்டாங்க. நான் என்னம்மா மண்டக்குரம் பிடிச்சது மாதிரி சொல்லிட்டு விருந்தினரை உபசரிக்கிறது இங்கே மாதிரி முடியாதும்மா. குறிப்பாக நகரத்தார் பகுதிகளில் இங்கே பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் எத்தனை விருந்து தெரியுமா? இந்த எங்கள் பொன்னியம்மாலாம் வந்து உட்காந்துருக்காங்க, நான் தான் கூப்பிட்டு போகிறதில்லை. ஆமாம், அவ்வளவு பொங்கல் திருவிழா அண்ணன் எல்லாருமே கூப்பிடுவா, சத்துணவனெல்லாம் கூப்பிடுவா, சாப்பாடு அப்படி வரவேற்பான ஒரு பண்பாட்டான பகுதிமா. சொல்லுங்கம்மா.
நல்லா சிரிக்கணுங்க.
ம்
அதைத்தான் கவிஞர் வாலி சொன்னாரு. 2 விதமான சிரிப்பை சொன்னாரு. ஒரு ஆணவ சிரிப்பு, ஆனந்த சிரிப்புன்னு சொல்லி 2 விதமான சிரிப்பை சொன்னாரு. ஆணவ சிரிப்புன்னா இப்ப இந்த pattimandram நல்லா நடக்குது, இந்த pattimandram நடந்துட்டு இருக்குதே, நல்ல மழை வந்து இந்த pattimandram நின்னு போச்சுன்னா நல்லா இருக்குமேன்னு நினைக்கிறது ஆணவ சிரிப்பு. அப்படி சிரிச்சிடாதீங்க, எங்க பொழப்பு சிரிப்பா சிரிச்சிரும். ஆனந்த சிரிப்புனா pattimandram நல்லா நடக்குது, நல்ல தீர்ப்பு தரணும்னு நல்லபடியா சிரிச்சாங்கன்னா அது நல்ல சிரிப்புன்னு எங்களுடைய கவிஞர் வாலி கொடுத்தாருன்னா, வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறறிய சிரிப்பவர்கள் மனித ஜாதி. மனிதன் வாழும் நாட்டிலே, மனிதர்கள் வாழக்கூடிய நாட்டுல மிருகங்கள் வாழுது, மனிதர்களுக்கு மட்டுமே முக்கியமான கடவுள் கொடுத்தது சிரிப்புன்னு எங்களுடைய கவிஞர் சொன்னானா எங்களுடைய கவிஞர் கொடுத்த பாடல்கள் நல்லா இல்லைன்னு எப்படிங்க இன்னைக்கு எங்க அண்ணன் வந்து சொல்லிட்டு போகலாம்?
எப்படி அம்மா அது மாதிரி சட்டத்தை வளைச்சிக்கிட்டு இருக்காங்கம்மா. இந்த சட்டத்தை வளைக்கிறதுக்கு அடுத்த வரியில கொடுப்பார் பாருங்க. நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா, இதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன், பூனை அல்ல புலிதான் என்று போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிப்பட்டும் அது ஆணவ சிரிப்பு, இங்கே நீ சிரி உன் பொன் சிரிப்பும் ஆனந்த சிரிப்பு. நல்ல தீர்ப்பை உலகம் சொல்லும் நாள் வரும், போது அங்கு சிரிப்பது யார் அழுவது யார் தெரியும் அப்போது. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும் அது ஆணவ சிரிப்பு. <laughs> சொல்லு நல்லா.
நல்ல பாட்டை கொடுத்தாங்களா இல்லையா? ஏங்க என்னமோ சக்கரவள்ளி கிழங்கே மாமா சமைச்ச என்னது சமைச்சது எப்படின்னா,
அவர் கண்ணுக்கு தெரிஞ்சது பூரா அப்படித்தாம்மா.
சக்கரவல்லி கிழங்கே மாமா சமைப்பது எப்படின்னு கேட்டாங்க. இதுல என்ன தப்பு? இல்ல பண்பாடை எங்க கவிஞர் சொல்லி கொடுக்கலையா? ஒருவனுக்கு ஒருத்திங்கிற பண்பாடை எங்களுடைய கவிஞர் சொல்லலையாங்க? எங்க இன்னைக்குதான் காலங்கள் மாறி போய் நாகரிகம் மாறி போய் கல்யாணத்துக்கு முன்னாடியே பொண்ணு மாப்பிள்ளையும் சந்திச்சு பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்குது. ஆனா அந்த காலத்துல எல்லாம் அப்படி கிடையாதுங்க. அதுக்காகவே கவிஞர் ஒரு பாட்டு கொடுத்தாங்க. கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன, கொத்தோடு முத்தாடு வஞ்சி கொடியை தொட்டு தொடர்வது என்ன, அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன, அந்தி மாலை பொழுதில் காதல் நினைவை கொட்டி அளப்பது என்ன, ஒரு உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, ஒரு உறவும் அறியும் வரையில் கண்கள் மட்டோடு, மணமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு, மலமாலை தோளில் சூடும் நாளில் கைகள் தொட்டாடு.
மாலை சூடி கூடும் நாளில் கைகள் தங்கப்பதக்கத்தின் மேலே ஒரு முத்து பதித்தது போலே உந்தன் பட்டு கண்ணன்களின் மேலே ஒன்று தொட்டு கொடுத்திடலாமோ நீயும் விட்டு கொடுத்திடலாமோ.
இந்த மாதிரி பாடல்களை கொடுத்திருக்காங்களா இல்லையா?
நல்லா நல்ல பாட்டை செலக்ட் பண்ணிருக்கோம். ஒரு கைதட்டு கொடுங்களேன் அவங்களுக்கு.
கொடுத்திருக்காங்கல்ல சார்.
அவங்களுக்கு
என்ன குடும்பங்களுக்கு குடும்பத்துக்கும் பக்திக்கும் சமுதாயத்துக்கும் பாட்டு கொடுக்கறதுல எங்களுடைய கவிஞர் எப்படி குறைஞ்சு போயிட்டாருன்னு நான் கேக்குறேன்.
எப்படிங்க ரெண்டு பேரும் தப்பா சொல்லிட்டு இருக்கீங்க?
எப்படிங்க சொல்லலாம்? ஏங்க எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 14 வருஷம் ஆகுது. எங்க வீட்டுல எல்லாம் அவ்வளவு சண்டை வரும்.
இங்கே ஓனாசிரியர் கேட்கலாமா உங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சதெல்லாம்?
இத மாதிரி நீலகண்ட அண்ணன் மாதிரி எல்லாம் நான் என்ன சண்டை போடுறதெல்லாம் இங்க வந்து சொல்லிக்கிட்டா இருக்க போறேன்? இல்ல நடுவர் வீட்டுல இருந்தா அடி வாங்குறாரு அதெல்லாம் நாங்க சொல்லிக்கிட்டு இருக்க போறோமா?
பத்தியெல்லாம் இன்னுமே பேசலாமா?
அதெல்லாம் சொல்ல மாட்டோம். எங்க வீட்டுல எல்லாம் பயங்கர சண்டைக்கா. நான் அவரை அடிக்க, அவரை நான் அடிக்க, நான் அவரை அடிக்க,
இருங்கம்மா, திருப்பி சொல்லுங்க.
நான் அவரை அடிக்க, அவரை நான் அடிக்க, நான் அவரை அடிக்க.
மொத்தத்தில் இந்த அம்மா தான் அடிச்சிருக்கு, அவர் அடிக்கவே இல்லை திருப்பி.
ஆமாக்கா, பயங்கரமா கோவம் வந்துச்சுக்கா. சண்டை போட்டுட்டு நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டேன். 2 நாளாச்சு இந்த மனுஷன் எனக்கு ஃபோன் பண்ணவே இல்லை. ஐயோ எனக்கு ரொம்ப பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. உடம்பு சரியில்லைன்னா செக்கப் பண்ண போயிருவாரு, உடம்பு நல்லா இருந்தா பிக்கப் பண்ண போயிருவாருன்னு பயந்து பக்கத்து வீட்டு தம்பிட்ட சொன்னேன், தம்பி மாமாக்கு ஒரு போனை போட்டு உங்க பொண்டாட்டியை நான் கடத்தி வச்சிருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லுடான்னு. அவன் எக்ஸ்ட்ரா ஒரு பிட்டை கூட போட்டு, சார் உங்க பொண்டாட்டியை நான் கடத்தி வச்சிருக்கேன், 1 லட்சம் ரூபாய் தந்தாதான் உங்க பொண்டாட்டியை விடுவேன்னு சொல்லிட்டான். அதுக்கு அந்த மனுஷன் சொல்றாரு, அவன் முகரக்கட்டைக்கு 1 லட்சம் ரூபாய்லாம் ரொம்ப அதிகண்டான்னு. இருந்தாலும் மனைவியை விட்டு கொடுக்க முடியாது இல்லையா?
நிச்சயமாம்மா.
உடனே அந்த பையன் கிட்ட சொன்னாரு, எப்படிடா என் மனைவியை கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்ற, உனக்கு அறிவு இருக்காடா? அவளுடைய நடை என்ன, அவளுடைய ஜடை என்ன, அவளுடைய இடை என்ன, எப்படி நீ கடத்தி வச்சிருக்கேன்னு சொல்லுவ அப்படின்னு கேட்டாரு. பயந்து போயிட்டான். சார் நீங்க வந்து ரொம்ப பேசாதீங்க, நான் பயப்படுவேன்னு நினைக்காதீங்க. நீங்க நான் உங்க பொண்டாட்டியை கடத்தி வச்சிருக்கேன், நீங்க காசு கொடுக்கலன்னு வைங்களேன், அதுக்கு பிறகு உங்க மனைவிக்கு ஏதாவது சேதாரம் வச்சுன்னா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டான். என் புருஷன் பயந்துட்டாரு. என் புருஷன் பயந்து அந்த பையன்ட்ட சொல்றாரு, சரிடா என் பொண்டாட்டியை தான் நீ கடத்தி வச்சிருக்கன்னு நான் எப்படிடா நம்புறதுன்னு. அந்த பையன் ஒரு நிமிஷம் யோசிச்சான், அது உண்மைதானே, அவருக்கு டவுட் வரும்னு சொல்லி, ஆமா சார் உங்களுக்கு அப்படி டவுட் இருந்துச்சுன்னா உங்க பொண்டாட்டியோட விரலை வெட்டி அனுப்புறேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கக்கா. என் புருஷன் ரொம்ப சங்கடப்பட்டாரு. சங்கடப்பட்டு அந்த பையன்கிட்ட சொல்றாரு, அறிவு இருக்காடா உனக்கு, விரலை வெட்டி அனுப்பிடுவேன்னு சொல்றியே, அறிவு இருக்காடா, விரலை வெட்டி அனுப்புனா எப்படிடா தெரியும், அவ தலையை வெட்டி அனுப்புன்னு சொல்றாரு சார்.
நல்ல நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம்.
அதுக்காக குடும்ப உறவு கெட்டு போயிருமா? கணவன் மனைவிக்குள்ள எவ்வளவுதான் சண்டை வந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போறதுல நல்ல ஒரு பாடல்கள் மூலமா குடும்பத்தை அனுசரிக்கிறது எப்படின்னு எங்களுடைய கவிஞர் சொன்னாருன்னா, ஆண்டவன் சலிச்சா படைப்பேது ஆருயிர்க்கெல்லாம் பிழைப்பேது, ஆண்டவன் சலிச்சா படைப்பேது ஆருயிர்க்கெல்லாம் பிழைப்பேது, வீட்டுக்கு வீடு வாசப்படி அதை உணர்ந்தே வாழணும் நல்லபடி. இப்படி மனைவி சொன்னதும் புருஷன் வந்து டென்ஷன்ல இப்ப என்ன தாண்டி பண்ணணும்னு அப்படியே சரணடைவான் பாருங்க. அப்ப மனைவி சொல்லுவா, குடும்பத்தை நீங்க நேசிக்கணும், குழந்தை கூட பேசிக்கணும், கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும், நீங்க கொல்லுன்னு சிரிச்சிட பழகிக்கணும், 40 வயதிலே நாய் குணம் அதை நாம் தான் தெரிஞ்சு நடக்கணும். 40 வயதுல நாய் குணம் அதை நாம தான் தெரிஞ்சு நடக்கணும், அனுசரிச்சு நடக்கணும்னு சொல்லி குடும்பத்துக்கு ஏத்த மாதிரியான நல்லதொரு சமுதாய பாடல்களை கொடுத்தது யாருங்க? எங்களுடைய கவிஞர் இல்லாம போக முடியுமா சார்? இன்னைக்கு குழந்தைங்க எல்லாம் குழந்தைங்களாவாக்கா வளருது. 10 வயசுல எனக்கு ஒரு பையன் இருக்காக்கா. என்னுடைய சொந்த ஊர் கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரியில திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம்லாம் இருக்கு. என் குழந்தைங்களை கூட்டிட்டு வெளியே போகணும்னா பீச்சுக்கு போவோம் நாங்க. நான், என் புருஷன், என் பிள்ளை பீச்சுக்கு போவோம். போகும்போது என் பையனுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டுக்கிட்டே வந்தான் பாருங்க, சின்ன பள்ளம் தட்டி கால் தட்டிடுச்சு, ஐஸ்கிரீமை கீழே போட்டான். ஓடி போய் எடுக்க போன பையன் கிட்ட சொன்னேன், தம்பி எடுக்காதடா, அறிவு இருக்காடா, கீழே விழுந்த பொருளை எடுக்க போறியடா, வாடா உனக்கு அம்மா வேற ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்னு. கொஞ்சம் தூரம் அழுதுகிட்டே வந்தான். ஒரு 10 அடி தாங்கா போயிருப்பான். ஒரு சின்ன கல்லு தட்டி என் புருஷன் கீழே விழுந்துட்டாரு. அப்படியே ஓடிப்போ, ஐயோ என் புருஷன்லாம் விழுந்துட்டாருன்னு போய் தூக்க போறேன். என் புள்ள என் கையை பிடிச்சிக்கிட்டான். அறிவில்ல, கீழே விழுந்த அப்பாவை தூக்க போறியே, வாமா வேற அப்பா வாங்கிக்கலாம்னு சொல்றான். இப்படி கீழே விழுந்ததுக்கெல்லாம் வேற அப்பா வாங்கினா எங்களுடைய நிலைமை என்ன ஆகுறது? ஆனால் அப்படிப்பட்ட குழந்தைகளுக்காக கூட எங்களுடைய கவிஞர் நல்ல பாட்டு எழுதினாரா இல்லையா? அன்னையிடம் நீ அன்பை வாங்கலாம், தந்தையிடம் நீ அறிவை வாங்கலாம், இரண்டும் இருந்தால் பேரை பேரை வாங்கினால் ஊரை வாங்கலாம், நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. இப்படிப்பட்ட பாடல்கள், நல்ல நல்ல பாடல்கள் எல்லாம் இருக்கிறது இவங்க கண்ணுக்கு தெரியவே இல்லைன்னு நினைக்கிறேன். சார், இன்னைக்கு கணவன் மனைவி உறவுங்கிறது மிகப்பெரிய உறவுங்க. இன்பத்தில் அங்கத்தையும் துன்பத்தில் தங்கத்தையும் தருபவள் தான் மனைவி. இப்போ ஆம்பளை ஒரு ஆணுங்கிறவன் பெண்ணுடைய துணை இல்லாம வாழவே முடியாது. ஒரு பெண் ஒரு ஆணனுடைய துணை இல்லாம வாழலாம். ஏன்னா அந்த ஆணனுடைய நம்பிக்கையே ஒரு பெண் தாங்க. ஆனா கணவன் மனைவி இல்லாத இந்த வாழ்க்கை, ஒரு ஆணுடைய வாழ்க்கையில மனைவி இல்லைன்னா அந்த வானம் எப்படி நிலா வராத மாதிரி அமாவாசையா இருக்கும், அதே மாதிரி ஒரு ஆண்மகனுடைய வாழ்க்கை அந்த மாதிரி தாங்க இருக்கும். ஒரு கணவன் மனைவி உறவை கவிஞர் வாலி வந்து அழகா ஒரு பாடல்ல கொடுத்திருப்பாரு. உறவை சொல்லி நான் வரவோ என் உயிரை உன்னிடம் தரவோ, உறவை சொல்லி நான் வரவோ என் உயிரை என்னிடம் தரவோ. இந்த மாதிரி உறவே என்னுடைய உயிரே நீதான்னு சொல்லி நல்ல பாடல்களை கொடுக்கிறது எங்களுடைய கவிஞர் இல்லையா? அதை இன்னைக்கு இல்லைன்னு இன்னைக்கு சொல்ல முடியுமாங்க? நடுவர் அவர்களே, இன்னைக்கு தன்னம்பிக்கை யாருக்கு இருக்கு? இன்னைக்கு இருக்கக்கூடிய பிள்ளைங்களுக்கு எல்லாம் தன்னம்பிக்கை இருக்குதா? கிடையாது. ஒரு பையன் மலையில குதிச்சு சாக போயிட்டான். தான் பண்ணக்கூடிய தான் படிச்ச படிப்புல தோல்வி, தான் எடுத்த வெற்றி பெறணும் அப்படின்னு நினைச்ச ஒரு வேலையை தொடங்கினா அதுல தோல்வி வந்துருச்சு அப்படின்ட்டு சாக போயிட்டான். அம்மா கூப்பிடுறாங்க, டே எங்கடா போற, வாடா தம்பி அப்படின்ட்டு. இல்லம்மா, இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எனக்கு விருப்பமே கிடையாது, நான் எப்படியாவது உளுந்து எங்கேயாவது உளுந்து செத்துற போறேன் அப்படின்னு சொன்னான். சரிடா, எப்படிடா சாக போற? மலையில இருந்து கீழே குதிச்சு சாக போறமான்னு. சரி, மலையில இருந்து கீழே குதிக்கிற ஏதாவது கிளைகள்ல பட்டு உன் உயிர் ஊசலாடிட்டு இருந்து கையோ காலோ முறிஞ்சு போயிருச்சுன்னா நீ என்னடா பண்ணுவ? அப்படியாம்மா, நான் தண்டவாளத்துல தலையை வச்சு நான் செத்துருவேம்மான்னா. சரி, தண்டவாளத்துல தலை வைக்கிற அந்த நேரம் பார்த்து எந்த ட்ரெயினுமே வரலன்னா என்னடா பண்ணுவ? நான் விஷம் குடிச்சு செத்துருவேம்மா. டே, இப்ப பார்த்தா மருந்துகள்லயே கலப்படம் இருக்குடா, நீ குடிக்கிற விஷத்துல என் கலப்படம் இருந்து அந்த அப்பவும் உயிர் போகலைன்னா என்னடா பண்ணுவ அப்படின்ட்டு. அப்பதான் அந்த பையன் சொன்னான், அப்ப நான் எப்படிம்மா சாகிறது அப்படின்னு கேட்டப்போ, சாகிறதுக்கே உனக்கு இத்தனை வழிகள் இருக்கும் பொழுது வாழறதுக்கு உனக்கு வழிகளா இல்லைன்னு சொல்லி நிழல் வேண்டும் போது மரம் ஒன்று உண்டு, பகை வந்த போது துணை ஒன்று உண்டு, இருள் வந்த போது விளக்கொன்று உண்டு, எதிர்காலம் உண்டு, எல்லோருக்கும் உண்டு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மகனுக்கு நல்லதொரு தீர்ப்பையும் நல்லதொரு அறிவுரையை சொல்றக்கூடிய பாடல்களை கொடுத்தது எங்களுடைய கவிஞர்னு சொல்லாம இருக்க முடியுமா நடுவர் அவர்களே? இன்னைக்கு பாருங்க, திருப்பதி எல்லாருக்குமே தெரியும்ல. திருப்பதியில உண்டியலை உடைக்கிறாங்க. திருப்பதியில உண்டியலை உடைக்கிறாங்க. ஒரு பக்கம் எட்டாய் மடிக்கப்பட்ட 10 ரூபாய் நோட்டுகள், இன்னொரு பக்கம் கட்டுக்கட்டாய் கள்ள நோட்டுகள். இது ஒரு உழைப்பாளியின் உழைப்பை காட்டுகிறது, இது ஒரு பணக்காரனின் கொழுப்பை காட்டுகிறது. இது உழைத்ததில் போடப்பட்டது, அது அடித்ததில் போடப்பட்டது. இது என்ன உண்டியா, இது என்ன உண்டியா, இல்லை இல்லை, இதுதான் இந்தியான்னு சொல்லி யாரு தப்பு பண்ணாலும் அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும்னு சொல்லி எங்களுடைய கவிஞர் பாட்டு எழுதினாருங்களா இல்லையா? சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பா, அதில் மானமில்லை அதில் ஈரமில்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பா. எவ்வளவு அருமையான இதுக்கெல்லாம் நீங்க கை தட்டணும்.
சூப்பர்மா. எவ்வளோ கஷ்டப்பட்டு
அவங்க நினைக்கிறாங்க, யார் பெத்த புள்ளையோ இந்த மேடையில வந்து இந்த கத்து கத்துதே, இந்த புள்ளைக்கு வெறும் கைத்தட்டல் மட்டுமா கொடுக்கணும்?
இப்படி ஒத்தையா இல்லைம்மா ரசிச்சுக்கிட்டு இருக்காங்கம்மா.
போகும்போது ரசிக்கிறாங்களாமா?
ரசிக்கிறேன்.
ஒருவேளை இதுதான் அழகுல மயங்குறதோ?
இதை அடிச்சு விடுங்கம்மா. இந்த கேட்காதுல மைக் செட் ரொம்ப தூரம்.
சார்
நீங்கள் சும்மா சொல்லி விடுங்கம்மா, அழகுன்னு சொல்லி விடுங்கம்மா.
இன்னைக்கு கணவன் மனைவி உறவுல எத்தனை பேர் மனைவியை வந்து பேர் சொல்லி கூப்பிடக்கூடிய எத்தனை ஆண்கள் இன்னைக்கு இருக்காங்க சொல்லுங்க பாப்போம்.
ம்
கொஞ்சம் மூக்கு கொஞ்சம் சப்பையா இருந்துட்டு வைங்களேன், ஏ சப்ப மூக்கி இங்க வான்னு கூப்பிடுறாங்க. பல்லு கொஞ்சம் எத்து பல்லா இருக்கட்டும், ஏ திருவலை குத்தி இங்க வான்னு. கண்ணு கொஞ்சம் பெருசா இருக்கணும், ஏ முண்டை கண்ணி இங்க வான்னு சொல்றாங்களே. ஆனா ஏன் புருஷன்லாம் அப்படி கிடையாதுங்க.
ம்
என்ன வர்ணிப்பாருக்கா, என்ன கையை பிடிச்சி அப்படியே தெருவுக்கு கூட்டிட்டு வருவாரு சார்.
ம் தெருவுக்கு
தெருவுக்கு கூட்டிட்டு வந்து அந்த வானத்தையும் பார்த்து என்னையும் பார்த்து, வானத்தில் அத்தனை நட்சத்திரங்கள் சிதறி இருந்தாலும், வானத்தில் அத்தனை நட்சத்திரங்கள் சிதறி இருந்தாலும் என் மனைவியின் நெற்றியில் இருக்கும் இந்த ஒரு மச்சத்திற்கு ஈடாகுமான்னு சொல்லுவார் பாருங்க.
சார்.
கணவன் மனைவியை வர்ணிக்க தெரியணுங்க. அப்படி ஒரு கணவன் மனைவி வர்ணிப்பு எப்படி இருக்கணும் தெரியுமா? எங்களுடைய கவிஞர் சொன்னாங்க, இடையோ இல்லை இருந்தா மெல்ல குடை போல் மெல்ல விரியும், இடையோ இல்லை இருந்தா சின்ன இடை போல் மெல்ல விரியும்.
ம்
இது பாட்டுங்க.
ஏம்மா வெறும் இந்த அழகு வர்ற பாட்டு, புருஷன் உங்களை போற்றிக்கிட்டு வர்ற பாட்டா எடுத்திருக்கீங்களே, வீட்டில் இது மாதிரி உண்மையாகத்தான் இருக்கா?
நிஜமாவே சார்.
நன்றிம்மா. ஒரு பலத்தை நல்லா கைதட்டு கொடுக்கலாமே.
சார் இப்போ பெரும்பாலும் வந்து வாழ்க்கைங்கிறது எங்க இருக்குது? குடும்பத்துக்குள்ள தானே இருக்குது. வாழ்க்கைங்கிறது குடும்பத்துக்குள்ள. எவ்வளவு நேரம் நீங்க சமுதாயத்துக்கு கூட ஒண்டி இருப்பீங்க? ஒரு மனிதர் 24 மணி நேரத்துல பாதி நேரம் இருக்கிறது எங்கங்க? பாதி நேரம் குடும்பத்துல தான் இருக்கிறாங்க. பாதி பிரச்சனைகள் எங்க இருக்குன்னா குடும்பத்துல தான் இருக்குது. பிரச்சனைகள் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்தாலே வெளியே போற மனுஷனுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி கொடுக்கறது தானே எங்களுடைய பாடல்கள். நடுவரவர்களே இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இன்னைக்கு குறவன் குறத்தி இருப்பாங்கல்ல, ஊசி மணி பாசி மணி எல்லாம் வித்துக்கிட்டு அவங்கள பார்த்தா நம்ம என்ன நினைப்போம்?
ஆமாம். ஆஹா. ம்
குளிக்க மாட்டாங்க, பல்லு தேய்க்க மாட்டாங்க, ஒரு நீட்டா ட்ரெஸ் பண்ணி இருக்க மாட்டாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் நாமெல்லாம் நீட்டா ட்ரெஸ் பண்ணி இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்மெல்லாம் உயர்ந்தவர்களும் இல்லை. அவங்க எல்லாம் அழுக்கு உடையில இருக்கிறதுனால அவர்கள் தாழ்ந்தவங்களும் இல்லைங்க. அவங்களுக்காகவே எங்களுடைய கவிஞர் ஒரு பாட்டு எழுதினாங்க தெரியுமா? ஊரு விட்டு ஊரு மாறி போவோமுங்க, ஆனா உங்களுக்கு பேரு கெட்டு போக மாட்டோம். ஊரு.
ஏமா எப்படி பாட்டு தெரியுமா அந்த பாட்டு?
இந்த பாட்டை யாராவது இன்னைக்கு குறை சொல்ல முடியுமாங்க?
இல்லைம்மா, நான் பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தேன். பஸ்ஸில் போனோடனே ஏப்பா ஏ தள்ளி நில்லுப்பான்னே அந்த நரிக்கிறவர்கிட்ட. அப்போதே அவர் சொன்னார், சாமி நாங்கள் காக்கா சுடுது, குருவி சுடுது, கொக்கு சுடுது, நீங்கள் காந்தியை சுடுது, நேருவை சுடுது, தலைவர்கள்லாம் சுடுது அப்படின்னு சொன்னேன். பாருங்கள், எப்பேற்பட்ட பண்பாட்டை சொல்லி கொடுத்தவர்கள் தான் நரிக்குறவர்கள் தான். நரிக்குறவர்.
நரிக்குறவர்களுங்க.
ஆமாம், சரி. ம்
சார், இன்னைக்கு கல்விங்கிறது எவ்வளவு பெரிய முக்கியம் தெரியுமா?
ம் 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 ம்
ஏன் நம்மளுடைய குழந்தைகளை எல்லாம் இன்னைக்கு நம்ம படிக்க வைக்கிறோம்?
ம்
எங்க இன்னைக்கு அந்த காலத்துல எல்லாம் படிப்புனா என்னன்னே தெரியாது, ஸ்கூலுக்கு அனுப்பணும்னு தெரியாது, கால் வைத்த எப்படி நிரப்பலாம் அப்படிங்கிறத தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் கல்வி எவ்வளவு முக்கியம் தெரியுமா? நம்ம வள்ளுவர் கூட கல்விங்கிற அதிகாரத்துல சொல்லியிருப்பாரு, கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தகன்னு. அந்த குறள்ல பாருங்க, எங்கேயுமே துணைக்கால் இருக்காது. ஏன் தெரியுமா? நாம கல்வி அப்படிங்கிற ஒரு ஆயுதத்தை நம்ம கையில எடுத்தோம்னா யாருடைய துணையும் இல்லாம நம்முடைய சொந்த கால்ல நிக்கலாம்னு சொல்லி அந்த அதிகாரம் முழுக்க கல்வியினுடைய சிறப்பை சொல்லியிருப்பாருங்க. இப்போ நான் செத்து போறேன்னு வச்சுக்கோங்களேன், சாக மாட்டேன், நிறைய பேரை கொல்ல வேண்டியது இருக்குது, சீக்கிரம்லாம் சாக மாட்டேன்.
ம்
ஒருவேளை நான் செத்து போயிட்டேன்னா மோனிஷா வந்து இவ்வளவு சொத்து வச்சிருந்தாங்க, இவ்வளவு நகை வச்சிருந்தாங்க, இவ்வளவு புடவை வச்சிருந்தாங்க, இத்தனை ஷூ வச்சிருந்தாங்கன்னு யாரும் என்னுடைய கல்லறையில வந்து எழுத மாட்டாங்க.
ம் ம்
ஆனால் என் கல்லறையில் பொறிக்கப்பட வேண்டியது என்ன தெரியுமா? என்னுடைய படிப்பு மட்டும்தான் அங்க இருக்கும்.
சபாஷ்.
அதே மாதிரி நல்ல குழந்தைகள் நல்லபடியா படிக்கணும் அப்படிங்கிறத கூட எங்களுடைய கவிஞர், வாலிப கவிஞர் பாட்டுல எழுதுனாங்க தெரியுமா? முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. யாருடைய முகத்துல கடவுளை தெரிவாரு தெரியுமாங்க? சின்ன குழந்தையினுடைய முகத்தில் கடவுள் தெரிவார். அதுக்கு பிறகு ஏழையின் சிரிப்புல இறைவனை காணலாம்னு சொல்லுவாங்க. இறுதியாக மற்றவர்களுக்கு எவன் ஒருவன் கல்வியை புகட்டுகிறானோ, அறிவை புகட்டுகிறானோ அவனுடைய முகத்தில் கடவுள் தெரிவார்னு நல்ல கருத்துக்களை சொன்னது யாருங்க?
ம்
எங்களுடைய கவிஞர் தானே. ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி மட்டும் நான் நிறைவு பண்ணிக்கிறேங்க.
சொல்லுங்கம்மா.
ஒரே ஒரு விஷயம். இப்போ நம்ம எல்லாரும் வாழக்கூடிய வாழ்க்கையில எல்லாருமே தப்பு பண்ணியிருப்போம், எல்லாருமே நல்லவங்களா இருப்போம். ஆனா கண்டிப்பா கிடையாது. தப்புகள் நம்மளுடைய வாழ்க்கையில் வரதான் செய்யணும். நம்ம கடவுள் பிறவி கிடையாது, மனித பிறவிதான். தவறுகள் செய்யாத மனிதர்களே கிடையாது. ஆனால் தவறுகள் பண்ணாலும் அதை திருத்தி கொள்றான் பாத்தீங்களா, அவன் தாங்க மனிதன். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில நேர்மையா நம்ம வாழ்ந்தோம்னா நாம தான் உயர்ந்தவங்க. எவன் ஒருவன் தன்னுடைய வழியில் தடமாறி போகிறானோ அவன் வாழ்க்கையில் தாழ்ந்தவரா இருக்கிறான்னு சொல்லி எங்களுடைய கவிஞர் பாட்டு எழுதினாங்க. எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு, எத்தனை பெரிய மனிதருக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு கூட அது வாழ்க்கையில் எதிர்காலத்துக்கு என்ன சேர்த்து வைக்கணுங்கிற நல்ல அறிவு இருக்குன்னு சொல்லி எங்களுடைய கவிஞர் சொன்னாங்கன்னா, எந்த மனிதனாக இருந்தாலும் அவனுடைய ரத்தம் சிவப்பு தான், எப்படிப்பட்ட உயர்ந்தவனாக இருந்தாலும் அவனுடைய நிழல் கருப்பு தான். வண்ணங்களில் அல்ல வாழ்க்கை, நம்முடைய எண்ணங்களில் தான் வாழ்க்கை என்று நல்ல கருத்துக்களை கொடுத்தது எங்களுடைய வாலிப கவிஞர் வாலி என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.